السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: نعم المال الصالح لمرء صالح أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவினுடைய எல்லா விதமான நிஅமத்துகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் அல்லாஹ்வுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா. மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளில் ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு தெரியாமல் விழ முடியாது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். ஆக இந்த உலகத்திலே நடைபெறக்கூடிய நிகழ்வு இருக்கின்றதே, அது இயற்கையானது கிடையாது, அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும்.
சென்ற நவம்பர் மாசத்துல டிசம்பர் மாசத்துல நடந்தது மாதிரி தான் இந்த வருஷமும் நடக்குது அப்படின்னு சொல்வது நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத விஷயம். அது இயற்கையான நிகழ்வுகள் கிடையாது. எல்லா காலத்திலும் நடக்கக்கூடியது. அதை நடத்தாட்டுபவன் அல்லாஹ் என்ற உறுதியான கொள்கை நம்மிடத்தில் வர வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, எங்களுக்கு எது நடந்தாலும் அது அல்லாஹ் எழுதியதுதான் நடக்குகின்றது என்று நீங்கள் சொல்லுங்கள். வ அலல்லாஹ் ஹுவ மௌலானா, அவன்தான் என்னுடைய எஜமானன். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், எனவே முஃமின்களே நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் நம்புங்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, சமீப காலமாக எங்கு பார்த்தாலும் வெள்ள பெருக்கினால் பல்வேறுபட்ட உயிர்கள் மாண்டு போவதை நாம் பார்க்க முடிகின்றது. சமீபத்தில் இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் பல்வேறுபட்ட உயிரிழப்புகள், பல்வேறுபட்ட பொருளாதாரத்தினுடைய இழப்புகள், இதையெல்லாம் நாம் தொலைக்காட்சிகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆக பெரும் மழையினால், வெள்ள பெருக்கினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பல்வேறுபட்ட மனித சமூகத்தை அழிக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடிகின்றது. அதே போன்று இன்று அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு, எங்கு பார்த்தாலும் மரண செய்திகள். உம்ராவுக்கு சென்றவர்கள் அப்படியே வாகனத்திலே தீப்பிடித்து இறந்து போனார்கள் என்ற செய்திகள் வருகின்றது. உம்ராவுக்கு சென்றவர்கள் வீடு திரும்பும் பொழுது விமானத்திலேயே அவர்கள் இறந்து போனார்கள் என்ற செய்தி வருகின்றது. நம்முடைய ஊர்களில் தினமும் ஒன்று இரண்டு மௌத்துக்கள் நடைபெறுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இதுவெல்லாம் எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், இது அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில், அவனுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இது நடைபெறுகின்றது. இது இயற்கை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமினி, முஃமினுடைய எல்லா வாழ்க்கையுமே ஆச்சரியம்தான். ஒரு முஃமின் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவருடைய வாழ்க்கை ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு முஃமினுக்கு கஷ்டம் ஏதாவது வந்தால் சபர, அவர் பொறுத்து கொள்கிறார். இதனுடைய இறைவனிடமிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட சோதனை என்று அவர் பொறுமையோடு சகித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு முஃமினுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம் வந்தால் ஷக்கர, அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். அருமையானவர்களே, இதுவெல்லாம் இந்த முஃமின்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். கஷ்டம் வந்தால் பொறுமையோடு இருக்க வேண்டும். சந்தோஷம் வரும் பொழுது தலைகால் தெரியாமல் அல்லாஹுவை மறந்து வாழக்கூடாது, நன்றி செலுத்தி வாழ வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அம் ஹசிபன் நாஸ் ஐ யுத்ரகு யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், முஃமின்களே நீங்கள் சோதிக்கப்பட மாட்டீர்கள் என்று நினைத்தீர்களா? அல்லாஹ் கேட்கிறான் நம்மை பார்த்து, முஃமின்களே நீங்கள் சோதிக்கப்பட மாட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டீர்களா? பலவிதமான சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். வெள்ள பிரளயத்தின் மூலமாக அல்லாஹ் சோதனையை நமக்கு தரலாம். மரணங்களின் மூலமாக பல்வேறுபட்ட சோதனைகளை அல்லாஹ் தரலாம். சொத்துக்களை அழிப்பதின் மூலமாக அல்லாஹ் சோதனைகளை தரலாம். கவலைகளை கொடுத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை சோதிக்கலாம். சந்தோஷங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். இப்படி ஏராளமான சோதனைகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு இந்த மனித வாழ்க்கையிலே தந்து கொண்டிருப்பதை, தரக்கூடியதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். எல்லாமே சந்தோஷம், கவலை எல்லாமே மாறி மாறி வரக்கூடியதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது. பெரியோர்களே, சில நேரங்களில் நம்முடைய உள்ளம் தாங்க முடியாத அளவுக்கு கூட சோதனைகள் வரலாம். அது யாருடைய இறப்பாக கூட இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் நம்முடைய மத நம்முடைய மனதை பாதிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கலாம். மனதில் தாங்க முடியாத நிகழ்வுகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனையாக வந்து சேரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் என்ன செய்வது?
அருமையானவர்களே, இந்த சோதனைகளை கண்டு நாம் அப்படியே துவண்டு போய்விடக்கூடாது, அப்படியே தளர்ந்து போய்விடக்கூடாது. மார்க்கம் ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய தீர்வுகளை சொல்லி தந்திருக்கின்றது. சிலர்கள் நோயினால் பீடிக்கப்பட்டிருப்பார்கள். காலம் முழுக்க எனக்கு நோய் என்னை தொட்டுக்கொண்டே இருக்குகின்றதே என்று நாம் அந்த நோயை எண்ணி நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. சிலர்களுக்கு அல்லாஹ் கவலையை தருவான். இந்த கவலையை எண்ணி தளர்ந்து போகாமல் நாம் வாழ்வது இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தமாக இருக்குகின்றது. அருமையானவர்களே, இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள் பல விதங்களில் இருக்குகின்றது. இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் எப்படி வாழ்வது? அல்லாஹ் இரண்டே வார்த்தையில் அதற்குண்டான தீர்வை நமக்கு சொல்லித் தருகின்றான். ஃபஸ்ஜுது வக்தரிப். உங்களுடைய வாழ்க்கையில் சோதனைகள் வருகின்றதா, கவலைகள் வருகின்றதா, நீங்கள் ஃபஸ்ஜுது, அல்லாஹ்வுக்கு நீங்கள் சஜ்தா செய்யுங்கள். அப்படி நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நேரத்திலே வக்தரிப், அல்லாஹ்வுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய உள்ளத்தில் தாங்க முடியாத சோதனைகள், நாம் அன்போடு வளர்த்த நம்முடைய பிள்ளையினுடைய மௌத்து செய்தி, மனைவியினுடைய மௌத்து, அல்லதுக்கு உயிருக்கு உயிராக நேசமாக பழகிய நண்பனுடைய மௌத்து செய்தி, உறவினர்களுடைய மௌத்து செய்தி, இப்படி பல விதங்களில் இந்த செய்திகள் வரும் பொழுது ஃபஸ்ஜுது, நாம் அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்ய வேண்டும். சஜ்தா என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவது. இபாதத்துக்களிலேயே மிகவும் சிறந்த ஒரு நிலைப்பாடு, ஒரு சிறந்த ஒரு இபாதத் அல்லாஹுவை சஜிதாவில் இருப்பது. நீங்கள் சஜிதாவில் இருந்து அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி உங்களுடைய துவாவை நீங்கள் வையுங்கள், நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பார். சஜிதாவினுடைய அந்த இபாதத் மிகவும் தரம் வாய்ந்தது, பவர்ஃபுல்லானது பெரியோர்களே, சகோதரர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எது நடந்தாலும் சரி, ஃபஸ்ஜுது, நீங்கள் சஜிதா செய்யுங்கள். வக்தரிப் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், அப்படி அவனை நாம் தொழுது வணங்கி அவனிடத்திலே முறையிடக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். அந்த கவலைகளுக்கு உண்டான ஆறுதலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வேறொரு விதத்தில் நமக்கு தருவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. அருமையானவர்களே, இங்கு எங்கு பார்த்தாலும் பல்வேறுபட்ட சோதனைகள், பல்வேறுபட்ட கஷ்டமான நிகழ்வுகள் இந்த உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மனிதனுடைய வாழ்க்கை என்பதும் நிரந்தரமானது கிடையாது. இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக இருக்க போவது கிடையாது.
என்றாவது ஒரு நாள் மௌத்து என்று சொல்லக்கூடியது நிச்சயமாக வந்தே தீரும். அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது பெரியோர்களே, சகோதரர்களே. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் நல்வழியில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய வழியில், அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய வழியில் நம்முடைய காரியங்களை நாம் நடத்தாட்டுவதுதான் நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கமாக இருக்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஃப அம்மாமன் அஅதா வல்லைலி என்று சொல்லக்கூடிய அந்த சூரா முழுக்க ஏராளமான செய்திகளை அல்லாஹ் நமக்கு அதில் தெரிவிக்கின்றான். ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். ஃப அம்மாமன் அஅதா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்குகின்றார்களோ, ஏதாவது ஒரு தேவையுள்ள ஏழைக்கு உதவுவது, அல்லாது ஊரினுடைய ஏதாவது நல்ல காரியங்களுக்கு நாம் உதவுவது, இப்படி நம்முடைய பொருளாதாரங்களை நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கும் பொழுது வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா, நல்ல காரியத்தை யார் உண்மைப்படுத்துகின்றார்களோ ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அப்படி உண்மைப்படுத்தி அதன் பிரகாரம் யார் தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்றார்களோ ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, சொர்க்கத்தினுடைய பாதை அவர்களுக்கு லேசாகும் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. வ அம்மாமம் பகில வஸ்தஅனா வ கஸ்ஸப பில் ஹுஸ்னா ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, யார் உலோபித்தனம் செய்கின்றார்களோ, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் அதை அந்த பொருளாதாரத்தை தராமல் கருமித்தனம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நரகத்தினுடைய பாதைதான் கிடைக்கும் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். பெரியோர்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு பொருளாதார வசதியை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அதை நல்வழியில் நாம் செலவிடுவதற்காக வேண்டித்தான் அந்த பொருளாதார வசதி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறித்து இறங்கிய இந்த வசனம் இந்த வல்லைலி சூராவினுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லதி யுத்தி மாலஹு யதஸக்கா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய கொடைத்தன்மை கொடுத்து அவர்கள் இறைவனுக்காக வேண்டி கொடுத்த அந்த பொருளாதாரம் குறித்து அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லும் பொழுது அவர் பொருளை கொடுத்தார். அல்லதி யுத்தி மாலஹு, தன்னுடைய பொருளை அவர்கள் கொடுத்தார்கள். யத்தஸக்கா, தன்னுடைய பரிசுத்தத்திற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய பொருளை கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சுட்டி காட்டுகின்றார். அருமையானவர்களே, சையீதினா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்பகால வரலாறுகள் சுடு மணலிலே போட்டு அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த நேரத்திலும் அஹத் அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்ற தீனினுடைய உறுதியிலிருந்து அவர்கள் மாறவில்லை. இப்படிப்பட்ட பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல்வேறுபட்ட கொடுமைகளை அவர்கள் சந்திக்கக்கூடிய நேரத்திலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக செல்லும் பொழுது, பிலாலே கொஞ்சம் சபுரோடு இருங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். பிலாலே நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடைபெறுவதைக் கண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்னு ஜுதுஆன் என்று சொல்லக்கூடிய பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய எஜமானன் அவர்களிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்று பிலாலுக்கு என்ன விலை, அந்த பிலாலை அந்த காலத்தில் அடிமைகள் என்ற அந்த நிலைப்பாடு இருந்தது, பேசுகின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய உரிமையாளர் எஜமானன் இப்னு ஜுதுஆன் இடத்திலே பேசுகின்றார்கள், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன விலை? இந்த இப்னு ஜுதுஆன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய கொடைத்தன்மையை பார்த்து இவர் தாராள மனதை பெற்றவர், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பார் என்பதை அவர் கருத்தில் கொண்டு அந்த நேரத்திலே இப்னு ஜுதுஆன் கேட்கின்றால், ஒரு ராத்தல் தங்கம் கொடுத்தால் பிலாலை நான் உரிமை விட்டு விடுகிறேன். அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு ராத்தல் தங்கம் கொடுத்தால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நான் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை விட்டு விடுகின்றேன். ஒரு ராத்தல் தங்கம் என்பது நானூத்தி ஐம்பது கிராம் தங்கம். அருமையானவர்களே, கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் தங்கத்தினுடைய ரேட்டை கொஞ்சம் ரேட்டு போட்டு பாருங்க. அந்த காலத்திலேயே நானூத்தி ஐம்பது திருகத்தை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாங்கினார்கள். கிட்டத்தட்ட அன்றைய மதிப்பு ஒன்னரை லட்சம். அன்றைய மதிப்பு ஒன்னரை லட்சம் ரூபாய் கொடுத்து தங்கத்தை கொடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விலக்கி வாங்கினார். இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட அஞ்சு கோடியே நாலு லட்சம். அந்த பெருமானம் உள்ள தொகையை கொடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விலைக்கு வாங்கி அவர்களை உரிமை விட்டார்கள் என்ற கருத்துக்களை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாகவே நாம் இந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் நம்ம இவருக்கு இவ்வளவு உதவி இருக்கிறோம், இவர் எனக்கு காலம் முழுக்க கட்டுப்பட்டு நடக்கணும், என்னுடைய பேச்சை மீறாமல் வாழணும் அப்படிங்கிற நோக்கம்தான், எண்ணம் தான் நம்முடைய சிந்தனையில் இருக்கும். அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அபூ குஹாஃபா இப்னு குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கின்றார்கள், ஏன் இந்த பலகீனமானவர்களை வாங்கி நீ உரிமை விடுகின்றாய், பலமானவர்களை வாங்கி உனக்கு உறுதுணையாக வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தேவை அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டுமே என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக அல் குர்ஆன் வசனம், இல்லபுதிகா வஜிஹி ரப்பிஹில் அஅலா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எதிர்பார்த்ததெல்லாம் உயர்ந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். வலசௌஃப யர்லா. எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எந்த விதமான எதிர்பார்ப்பையும் அவர்கள் பிரதிபலனை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய பொருத்தம், நாளை இதன் மூலமாக எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கை மட்டும் மையமாக வைத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அக்கால கட்டத்திலேயே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள அந்த ஒரு ராத்தல் தங்கத்தை கொடுத்தவர்கள் வாங்கினார்கள் என்று நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இதனுடைய பல நாள் என்ன? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை இஸ்லாத்திற்கு வந்தார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாமா என்ற உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள். தன்னுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை பெருமானாருக்கு மணமுடித்து கொடுத்ததினுடைய அடிப்படையில் மாமா என்ற அந்தஸ்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். நல்ல எண்ணத்தோடு நாம் கொடுக்கும் பொழுது அந்த எண்ணத்தை, அதற்குண்டான பிரதிபலனை நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எந்த நோக்கத்தில் நாம் கொடுக்குகின்றோமோ அது நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை பெரியோர்களே, சகோதரர்கள். எனவேதான் அமீருல் முஃமினீன் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிற்காலத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அஅதக சய்யிதினா, எங்களுடைய தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சய்யிதனா, தலைவர் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அன்றே அவர்கள் உரிமை விட்டார்கள் என்று பிற்காலத்திலே தன்னுடைய ஆட்சியுடைய நேரத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடிமை என்ற அந்த இனத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்திருந்தாலும் இஸ்லாத்தில் எல்லோரும் சமம் என்ற நிலைப்பாடு இருந்ததின் காரணமாக அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அனைத்து தலைவர்களும் சய்யிதி, என்னுடைய தலைவரே என்றுதான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைப்பார்கள் என்ற தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், முதல் முதலாக வலது கையில் ஏடு கொடுக்கப்படுபவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தப்சீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எங்கே தர்மத்தால் உமரை விட அதிகம் தர்மம் செய்தவர்கள், இந்த தீனுக்காக வேண்டி பல்வேறுபட்ட தியாகங்களை அதிகம் செய்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மலக்குகள் மறைத்து கேள்வி கணக்குகள் இல்லாமல் சொர்க்கத்திற்கு எடுத்து செல்வார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். காரணம், அவர்கள் இறைவனுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் இருந்ததின் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்துக்களை வழங்குகிறான் என்று நாம் பார்க்க முடிகின்றது. ஆக நாம் பிறருக்காக வேண்டி செய்யக்கூடிய தான தர்மம் அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மட்டுமே நாம் அதை நோக்கமாக கொண்டு நாம் கொடுக்க வேண்டும். அது அல்லாமல் என்னை புகழ வேண்டும், சொல்லி காட்டி நான் இன்னாருக்கு இதை செய்தேன் என்று சொல்லி காட்டி நாம் தர்மம் செய்யக்கூடாது என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகின்ற லா துபிதுலு சதகாத்துக்கும் பில் மன்னி வல் அதா, மார்க்கம் ஒருபோதும் இந்த கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடாது. அப்படி சொல்லி காட்டும் பொழுது கொடுத்ததற்கு உண்டான எந்த விதமான பலனும் கிடைக்காது என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பிரச்சனைகள் சோதனைகள் பல ரூபங்களில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டங்களிலே, மௌத்துக்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய காலகட்டங்களிலே நாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதார வசதியாக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் நாம் உதவி செய்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கின்றோமோ அந்த விதத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அதை செய்யும் பொழுது தூய மனதோடு இறைவனுடைய அந்த பொருத்தத்தை மையமாக வைத்து நாம் செய்யும் பொழுது உயர்தரமான சொர்க்கம் நமக்கு இருக்குகின்றது. அதை நாம் மனதில் இருத்தி நாம் நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்வோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தி நாளை சுவனபதியிலே உயர்ந்த சுவனபதியான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இடம்பெறச் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.